Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு டைரக்டர் வெங்கடேஷ் வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், யார் யார் இசையமைச்சிருக்காப்புல, எப்படிப்பட்ட கேரக்டரில் நடிச்சிருக்காப்ப அப்படிங்கிறத தான் இந்த ப வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு டைரக்டர் வெங்கடேஷ் வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் செல்வா படம் தாங்க. இந்த செல்வா படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம டைரக்டர் வெங்கடேஷும் தளபதி விஜயும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் இசையை வந்து பார்த்திங்கன்னா சிற்பி தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி நாலாவது வயசில் நிலவே வா அப்படிங்கிற படம் மூலமாக தான் நம்ம டைரக்டர் வெங்கடேஷ் வந்து ரெண்டாவது முறையாக நம்ம தளபதி விஜய் கூட இணைஞ்சி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கதாநாயகியாக சுபலட்சுமி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சிலுவை அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் பகவதி படம் தாங்க. இந்த பகவதி படம் மூலமாக மூணாவது முறையாக நம்ம வெங்கடேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தில் வந்து நம்ம ரீமாசன் தாங்க கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் பகவதி அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த மூணு படங்களில் அதாவது டைரக்டர் வெங்கடேஷ் வந்து நம்ம தளபதி விஜய்க்கு மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.